தலை மண்டை வெடிக்குது.
உனக்கு புரியும் சொல்லிட்டாங்க.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா சோனியா? உனக்கு சொன்னா உனக்கு அறிவே இல்லையா? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆளுக்கு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு டோ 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 டோன்னு தாட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது.
இதோட நீ போனேன்னு வச்சுக்கிறேன், உனக்கு வாழ்க்கை என்னமா இருக்கும்.
புருஷனை கரெக்ட் பண்ணுச்சுமா.
உன் புருஷனை கரெக்ட் பண்ணா நீ என்ன செஞ்ச விட்டுட்டு?
ரெண்டு மல்லியா, நீ இன்னும் வீட்டுக்கு போறியா? ஆ
ஏன் உனக்காண்டி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
போற, எனக்கு இந்த வீட்டை மட்டும் எழுதி கொடு.
அடி செருப்பு எவ்வளவு ஒரு இதா கேக்குற வீட்டை.
அண்ணா ஆ
இல்ல நல்லா நீங்கள் பெரிய ஆளாத்தே வருவீங்க எனக்கு.
நான் தெரியல, உனக்கு கொண்டுட்டு எடுக்குவா சொல்லு.
ஆத்தாடி ஆத்தையா அந்த கொடுமைய இங்காரு லூஜுதே.
யாரு லூஸ்? யாரடி லூசு? நீ லூசு, நீ புருஷன் லூசு.
பெரியவளை உன்னைய தானே கல்யாணம் முடிச்சேன். நம்ம தங்கச்சி இருக்க, தங்கச்சி அடுத்த வேலுக்கு கட்டி கொடு.
ஆமாம்மா,
உனக்கு நினப்பு இருக்கான?
நானும்
நீங்க அந்த பிள்ளைக்கு ஒத்தாசையா இருந்தியா?
அம்மா எனக்கு தெரியாதம்மா. நான் உனக்கு டூரிஸ்ட் போயிருந்தம்மா. இவங்க இவ்வளோ எப்போ செலக்ட் பண்ணிருந்தாலும் எனக்கு தெரியலம்மா.
டூரிஸ்ட் போவே இவங்க டூயட் பாடிட்டாங்க அங்கிட்டு. எனக்கு தலை மண்டை வெடிக்குது.
ஆம்
உனக்கு புரியும் சொல்லிட்டாங்க.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா சோனியா? உனக்கு சொன்னா உனக்கு அறிவே இல்லையா? சும்மாவே உனக்கு கல்யாண பைத்தியம் கொண்டு போய் தெரிஞ்ச மாண்டுட்ட வழக்கு. நான் உண்மையிலேயே அதைத்தான் நினைப்பேன். எனக்கு முடியலை, எனக்கு முடியலை.
ஆனு நான் சொல்லணும் மாமா, அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு கல்யாணம் போய் வாழணும்.
நான் எங்கிட்டனாலும் போயிடுறேன். உங்கள்கிட்ட நான் இருக்கவே மாட்டேன். எனக்கு நிம்மதியே இல்லை சொன்னா. எனக்கு நிம்மதி இல்லை.
இப்ப சொல்லுமா, நாங்க என்ன பண்ணணுமா?
ரெண்டு என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் பிள்ளைய பக்கம் போகல. இன்னும் என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆளுக்கு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு டோ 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 டோன்னு தாட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது.
இங்க பாரு, இப்ப சாக்கரி பண்றதுக்கு வச்சு நிக்கிறோம்மா.
எதுவும் பண்ண முடியாது.
சொன்னா நான் சொன்னா ஜூஸ் கொடுத்துக்கா, நானும் கூட பிடிச்சி நிக்கணும். ஆமே லேட்டஸ்ட் இருக்க பில்டப்பும் கூடணும்.
நீ லம்பாடி பொம்பளை மாட்டா தெரிஞ்சிருப்ப. அவனை பார்க்காம ரவுண்ட் அடிச்சிருப்ப. அதுதான் அப்படி தெரியும்.
நான் லம்பாடி பொம்பளமா நான் செஞ்சேன்.
இப்ப நீ
ஆமா,
அதை ஏன் வச்சு மயக்கிறானா?
ஏன் நீ மயங்குன? அவன் கொடுத்தாலும் ஏன் வாங்குற?
நான் என்ன வாங்க?
அவன் பெல்லாதவனா இருக்கிறேன். நான் எங்கிட்டனாலும் போயிடுறேன். நான் இருக்க மாட்டேன்.
இப்ப நீ ஒரு டிசைட் பண்ணுங்கம்மா.
ஆனா நிம்மதி இல்லை. எனக்கு தலை வெடிச்சிடும். நான் எங்கிட்டனாலும் போய் குளமோ குட்டையோ நான் விழுந்து செத்துறது.
ஆமா போமா,
நான் சாகுறேன். ஏன் உனக்கு புருஷன் கிடைச்சிருச்சு, நான் சாக வேண்டியது.
ஏய் யாடி அம்மனை சால சொல்றே பாவி.
பத்தியா?
வேற இருந்து என்னக்கா பண்ண? ஆ
ஆமாவா? என்ன குட்டிக்கலடி அம்மனே சாவுன்னு சொல்றடி.
இருந்து என்ன பண்ணவா?
என்ன எவ்வளோ நீ கொழுப்பு?
அப்படி செய்யலாமா? சொல்லலாமா? சொன்னா உண்மையை சொன்னதுக்குன்னா அது எப்படி சங்கடப்படுது?
இது சொன்னதுக்கா
அப்ப நான் அம்மா இல்லைன்னா உங்களால செயல்படுத்த முடியுமா? அவன் இன்னும் ரெண்டை சேர்ப்பேன். இந்த எவனோ தலையில அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன், என்னன்னு தெரியல.
எனக்கு எனக்கு புருஷன் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க புருஷன் தான் ஆகணும். நீ இப்போ எனக்கு அம்மா தான் ஆகணும். நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்.
சரி கொடுக்கலாம் கொடுத்துக்கம்மா. நீ உங்க அம்மா வீட்டுல நான் என் புருஷன் கூட போறேன்.
சரி நீ போ, நீ போய் உன் புருஷன் போ தொலைஞ்சு, நாங்க போய்க்கிறோம்.
சரி போடி.
இங்க இருக்கா, நீ நம்மளை வாழ விடாதம்மா. வா, நம்ம புருஷன் கூட போய் இருந்துக்குருவான்.
ஏய் போடி, நாங்கள் சக்தி இன்னைக்கு ஜுடிச்சுக்கணும் முடியல. திருப்பதி மேலே போடி, பிக்ஷை எடுக்கணும் போடி.
அம்மா இதை நினைச்சாலே எனக்கு
அப்ப நீ வேணா உங்க அம்மா
புருஷன்
மண்டை உடையுதும்மா.
கூட இருந்துக்க, நான் என் புருஷன் கூட போறேன்.
வேணும் என்ன வேணாம், நாங்க அம்மா தானே வேணும். நீ போ.
அடுத்த நீ உங்க அம்மா கூட இருந்துக்க, நான் என் புருஷன் கூட போறேன்.
சரி போ அங்கிட்டு.
ஏய் போடி.
உனக்கு புருஷன் தானே எப்போதுமே.
வீட்டுக்கு வந்தல பார்த்தல அதோட இருக்கணும் சரியா?
நான் வந்ததும் சரியில்லை, வாழ்ந்ததும் சரியில்லை.
ஆனா என் பிரச்சனை பாரு.
அம்மா
சரியா? நீ கிளம்பு.
என் குடும்பத்துல எல்லாமே குழப்படி ஆயிருச்சு. பத்தாவது நீ செய்யற.
அதே மாதிரி எனக்கும் குழப்படியாயிருச்சு.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருமா.
நீ உன் மக கூட போ, உன் மூத்த மகள்கிட்ட. நான் என் புருஷன் கூட போய்க்கிறேன்.
சரி போ, உன் புருஷனோட போ.
நீ இதோட நீ போனேன்னு வச்சுக்கிறேன், உனக்கு வாழ்க்கை என்னமா இருக்கு.
எங்கிட்டு போனாலும் புருஷன் தான் வேணும், தாய் வேணாம், தகப்ப வேணாம், அப்படித்தானே சொன்னான்.
கூடு.
வாய நீ மூடு, எனக்கு
ஆ
யாடி வாய் மூடுன்னு சொல்லிட்டே இருக்கே பாவி.
கொதிக்குது. ஏன் ரெண்டு உலையிலும் இப்படி தத்தளிச்சு போய் தெரியுதுன்னு எனக்கு கொதிக்குது சொன்னா, மனசு கொதிக்குது.
இதுக்குன்னா ரெண்டு வாயில அரிசியை போட்டு கொதிக்க.
சரி நீ போ, நீ அவனோடய போ, உனக்கு அவன் தானே வேணுன்ற போய் தலாகத்தானே. இப்படி மயக்க வச்சிருக்கேன்னு வர அந்த பையன் இந்த பிள்ளைய தாயின்னு கூட நினைக்குதுல. சீ அடே இருடா, உனக்கு அரைமண்ட தலைய என்னக்கே இருந்தாலும் உனக்கு என் கையில இருக்குடா வேடிக்கை.
எங்க வீட்டுக்கு வர்றது வேணாவா?
ஆமா இரு, அது எப்படி மயங்கி தெரியுதுன்னு வாரு அப்படியே சொன்னா.
மரியாதை அந்த புள்ளனை கூட்டம் போடுமா
அம்மா இரு, கோவப்படாத. அந்த புள்ள ஏதோ ஒரு சின்னத்தனமா போயிருச்சு, அதுக்காண்டி அதை அப்படியே விட்டோம்னா அது வாழ்க்கை என்ன ஆகுறது? பேசி அடிச்சு சமாதானம் பண்ணி இது ஒன்று அது அவனோட மாகையில தெரிஞ்சிருச்சு.
பாரு. இப்ப சொல்லிட்டா இருக்கல ನಂಗೆ நீ மானா நீ சாவுன்னு சொல்லிட்டா இருக்கிறல்ல.
சொல்லிட்டு அதைத்தான் சரி, அது எவ்வளோ ஒரு மாகையில தெரிந்தா தாயை சாக சொல்லு. அப்போ அதை நம்ம தான் இழுக்கணும். கூப்பிட்டு அதை கொஞ்சம் பேசி அடிச்சு அந்த இவன் பயலையும் கூப்பிட்டு எதைனாலும் சமாதானம் பண்ணி அவனை சேர்த்துக்கிட்டு விடுவான். வேற என்ன செய்ய? நீ என்னோட என்னாலும் இரு, வேற நான் என்னமா செய்ய? அதை நம்மளும் பேசினோம்னா அது ஏகனாலும் குளம் குட்டையில விழுந்துரும்.
சரி சரணனை கூட்டி சமாதான చేసి அவனு ஓ
ஆமாம் எடுக்கணும், நம்ம பேசக்கூடாதுப்பா. ஒருத்தவங்க இது பண்ணிட்டாலும் ஒருத்தவங்க நம்ம அனுசரிக்கணும்.
புருஷனை கரெக்ட் பண்ணுச்சுமா.
உன் புருஷனை கரெக்ட் பண்ணா நீ என்ன செஞ்ச விட்டுட்டு ஏன் கரெக்டாக இருக்கணும்?
நான் என்ன பாத்துக்கணும்,
அதுதான் மாவை கொண்டு போய் தெரியும்ல.
ரெண்டு நாள் நல்லா பாத்துக்கணும்.
சும்மாவே அது புருஷன் புருஷன்கிட்ட தெரியும். அப்போ நம்ம தான் அதை பக்குவமாக பார்த்துக்கிறணும். நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம தான் இழுத்துக்கிறணும். நீ விட்டதுனால அது தெரிஞ்சிருச்சு. அவனுக்கு என்ன சிவனே சித்தம்னு இன்னி ரெண்டு வந்தால் கூட சேர்த்துக்கிட்டு போற வேந்தேன். அவன் அப்படியாப்பட்டவன்
அவன் மூஞ்சிக்கு இன்னொரு ரெண்டு கேடு கொடுமைப்படுத்துறம்மா, நாங்களை கூட்டு வீட்டுக்கு கூட்டுன்னு போடுமா.
வரும். ஏம்மா வந்து கசந்துருச்சா? கொஞ்சம் கொடுமை தான் படுதா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ல. நீ தானே வேணும்னு வந்த. வந்துட்டு தங்கச்சியை விட்டுட்டு ஊருக்கு போனே அதையும் கோர்த்து விட்டுட்டீங்க எப்படியோ சேர்த்து.
சரி சரி அம்மா, சரியில்லை ரெண்டு நாளும் நல்லா பாத்துக்கிறான். ஆமைக்கு செக்யூரிட்டியை தர பண்ணிக்கிறான். எனக்கு நான் போக மாட்டேன் அம்மா, எனக்கு வேணாம் வேண்டாம், புருஷனை வேண்டாம், நீ தான் ஆணும்.
ரெண்டு மல்லியா, நீ இன்னும் வீட்டுக்கு போறியா? ஆ
ஏன் உனக்காண்டி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ எனக்கு ஒரு ஆரம் வேணும், கிளம்புமா.
உனக்கு ஒரு ஆதரவு வேணும்.
நீ யாரும் எடுத்தாச்சு, போ கிளம்பு.
அவனோட தஞ்சமாவே இருந்துருவியா? என்னைக்குனாலும் உன்னைய பொள்ளக்க போடுற பாரு, அப்பத்தே நீ தாயோட அருமை தெரியும்.
நீ கிளம்புத்தா, குடும்ப பிரச்சனை தலையிடாத, உன் பிரச்சனைக்கு நான் வரல.
இப்போதைக்கு தலையிடான்னு சொல்லுவேன், அப்புறம் அம்மாட்டு வரையில தான் உன்னைய நான் சாத்துறது போட்டு.
கிளம்பு. அப்போ வரையில சாத்தி, இப்போ வராத.
என்னடி இந்த அவாஸ்?
இப்படி சொன்னா எப்படி? ஏமா பத்தியாமா தாயவே வேணான்னு சொல்ற அளவுக்கு அவன் மயக்கியிருக்கேன். எப்படி சொல்லுவீங்க?
ஒன்னு விடு அம்மா, ஒன்னு விடு.
யார் இதுட்டியா?
ஆ
அதுவே என்னைய சாக சொல்லிக்கிட்டு இதுகிட்ட கொடுத்தா இது திருப்பி என்னைய கொடுக்க வரவும் என்னைய அடிக்கலையா?
என்னடி சொன்னா என்ன அவாஸ் வந்து அம்மானு பார்க்க மாட்டியா நீ?
வேணாமா வேணாமா, நம்மளாம் வேணாமா, அந்த பையன்தான் வேணுமா?
வேணாம், எனக்கு அக்கா வேணாம், நான் என் புருஷன் கூட இருந்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆ சரி போடி.
போமா போ.
போ போ போற. எனக்கு இந்த வீட்டை மட்டும் எழுதி கொடு.
அடி செருப்பு எவ்வளவு ஒரு இதா கேட்குற வீட்டை.
அண்ணா ஆ
இல்ல நல்லா நீங்களும் பெரிய ஆளாத்தே வருவீங்களுக்கு.
நான் தெரியல, உனக்கு கொண்டுட்டு எடுக்குவா சொல்லு.
ஆத்தாடி முன்னிட்ட தர்ம சங்கட நிலையில கூட வந்து எதையும் சாப்பிடக்கூடாது உனக்கு. இவ்வளவு ஒரு ஐக்கியம் சொல்றீங்களே, எதைண்டாலும் வச்சு காலி பண்ணிடுவேன் நான்.
என்ன ஐக்கியம்?
எதுவுமே பச்சை தண்ணி உன் வீட்டில் வந்தாலும் எப்போதும் குடிக்க மாட்டேன்.
இன்னொரு மாதிரி பேசிட்டு கழுத்து பிச்சுக்கிடுவே சொன்னேன் அவனை.
இது தூங்கையில மூக்க கடிச்சிட்டு கொண்டுருவேன் பாத்துக்க. என்னைய பத்தி உனக்கே தெரியும்.
என்னால் முடியாதம்மா, நான் போகிறேம்மா. நான் என் முத என்னைய வெளியேற்றுங்க நீங்கள். சரி, ஆனால் என்னைக்குனாலும் இப்போ நல்லா இருக்கும், என்னைக்குனாலும் தாயோட நிலைமை வரும், அப்போ இருக்கும் உனக்கு.
போற போற என் வீட்டை வெளியே கொடுத்து போ. எனக்கு தாயே இல்லை, எனக்கு யாரும் இல்லை.
அப்போ நான் என்ன தாய் இல்லாமல் பேயா?
நீ போடி, நீ அனாதவ
இல்லை வந்தது வந்துருச்சு லூசு. பழைய சோத்தை அனுப்பிவிடு,
யாரு லூஸ்?
பார்த்தையா அந்த கொடுமைய?
யாரடி லூசு? நீ லூசு, நீ புருஷன் லூசு.
இந்தாரு லூஜுதேன்.
சோத்தை அனுப்பிவிடுத்தா கரமா இருக்கு.
ஆமாம்மா, பத்து மாதம் செமந்து பெத்து பத்திய இருந்து என்ன வாரு எவ்வளோ ஒரு சாலியா இப்படி இப்படின்னு சொல்லுது பாரு புருஷனோட நினப்புல. உனக்கு என்னைய பார்க்கல கிறகமாத்தேன் தெரியும். சரிதே இரு பாரு.
கொஞ்சம்
இது என்னை என்ன மாட்டா சொல்லு கிறகமா என்று நான் கிறகமாவே இருக்கட்டும், நீ நல்லபடியாக இரு.
ஆ
என்ன உன் வாழ்க்கை உன் கையில தான்.
சரி போற போற இந்த செயினாச்சும் கழட்டி கொடுத்து போ.
ஏன் அது ஒன்னையும் விட்டு வைக்கிறீங்களா?
உன்ன என்ன வேணாம் வேணடி.
வேணாம், எங்களுக்கு அது ஒன்றுதே இருக்குது போதும். உங்கள்கிட்ட வந்து இப்போத்தே சாக சொன்னேன்.
கல்யாணத்துக்கு என்ன ஓட்ட?
ஆமாம், முறைப்படி முடிச்சவங்களுக்கே ஒன்றும் போடலை.
ம்
நீங்கள் போயிட்டு வரக்குள்ள நீங்கள் கோன்ஸ் மாட்டிட்டீங்க, உங்களுக்கும் நாங்கள் போடுறோம்.
ம் எனக்கு என்ன கவலை, நீ நல்லா தான் பார்த்துக்கிறேன்.
நல்லாத்தையும் பார்த்துக்கிற அதிர்ச்சி.
అదే பீவன் மாதிரி பாதிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்,
ஆ
பீவன் ஜூஸ் கொடுப்பி, நான் சூசு கொடுப்பி அனு.
நீ உங்கள் அம்மா கூட எல்லாம் இருத்த, நான் என் புருஷன் கூட இருந்துக்கிறேன்.
ஏ ஏ போடி நீ.
கிளம்பு.
போடி, நீனே எங்களுக்கு வேணாம், நீ போ. புருஷன் புருஷன் சொல்லையில போய் தொலைங்க.
நீ உன் புள்ள புள்ளன்னு சொல்ல அதோட விட்டுக்க.
ஆமாம், நாங்கள் இருக்கிறோம்.
என் பிரச்சனைக்கு நீ வர, உன் பிரச்சனைக்கு இல்லை.
வரலை வரலை, கிளம்புறேன்
கிளம்பிக்கிட்டு.
புருஷ உன் புருஷ சொல்றான், குண்டு கை குடி சொல்றான், நீ கைக்கு போ.
வர. அது இன்னி எல்லா வேலையும் பார்க்கும் அவனுக்கு.
அதே நெல்லி சக்கரை உனக்கு.